திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பொள்ளாச்சி சாலை சின்னக்கம்பாளையம் அருகே அக்ஷரா தனியார் பனியன் கம்பெனி உள்ளது. இங்கு சுமார் ஆயிரத்துக்கு மேற்பட்ட இருபாலரும் பணிபுரிந்து வருகின்றனர். ஷிப்ட் கணக்கில் பெண்கள் பணிபுரிந்து வந்த நிலையில் பகல் பணியை முடித்துவிட்டு தங்கள் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது தாராபுரம் ஒட்டன்சத்திரம் சாலையில் உள்ள உணவகம் அருகே சென்று கொண்டிருந்த போது கனமழை பெய்து கொண்டிருந்ததால் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததில் பத்திற்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் லேசான காயமடைந்து தனியார் ஆம்புலன்ஸ் மூலமாக தாராபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். விபத்து குறித்து தாராபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.